அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹலோ நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் நான் சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். Welcome to my channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, திருச்சிராப்பள்ளி அமைஞ்சிருக்கக்கூடிய விமான நிலையத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி என்ன ஒரு தருணம்னா, இன்றைக்கி நான் வந்துட்டு 2 மாதத்துக்கு என்னோடய மேரேஜுக்காக நான் ஊருக்கு வெக்கேஷன் வந்திருந்தேன். மேரேஜ் முடிஞ்சு திரும்பி நான் துபாய் போகிறேன். ஒரு என்ன சொல்கிறேன்னு தெரில, அவ்வளோ ஒரு ஃபீலிங்கோடு நான் வந்துட்டு இந்த தாய்நாட்டை விட்டு நான் வந்துட்டு சம்பாதிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இந்தியாவை விட்டுட்டு நான் போகிறேன். இன்ஷால்லா மீண்டும் அல்லாஹ் வந்துட்டு நம்மளை திரும்பி வரணும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் வர வைப்பான். இன்ஷால்லா அல்லாஹ்வோட பேரால் இன்ஷால்லா ஃபாரின் போகிறேன். நான் ஃபாரின் போகிறதுக்கு எங்கள் அத்தா என் ஃப்ரெண்ட்ஸுங்க 2 பேரும் என்னை விடுறதுக்காக ட்ராப் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க கூட போயிட்டு இன்ஷால்லா அவங்க கூட கொஞ்சம் நின்று நல்லா ஜாலியாக பேசிட்டு ஊருக்கு போகிறேன். எல்லோரையும் நான் மிஸ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அத்தா, அக்கா, என்னோடய ஒய்ஃபு, என் ஃபேமிலியில் எல்லா நண்பர்களும் எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். எங்கள் அண்ணன் எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன் நான். இந்த தருணம் வந்துட்டு என்றைக்கும் எனக்கு வாழ்நாளில் மறக்க முடியாது. முன்னாடிலாம் வந்துட்டு ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலாம். இப்போது வந்துட்டு இப்போது மேரேஜ்க்கு அப்புறம் வந்துட்டு எதாக இருந்தாலும் விட்டுட்டு போகிறது, இப்போ எல்லாருமே வந்துட்டு என் ஒய்ஃபும் சரி அத்தாவும் சரி எல்லாரையும் விட்டுட்டு தனியாக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங்ஸ் நிறையா இருந்துச்சு இந்த வாட்டி. யார் யாருக்கும் அந்த ஃபீலிங்ஸ் நிறையா இருக்கோ அவங்கள கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தருணத்தை வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இன்ஷால்லா நல்லபடியாக நான் போய் இறங்கு துவா செய்யுங்க. வந்து இறங்குனதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோவை நான் அப்டேட் பண்ணுறேன். எனக்கு வந்துட்டு மார்னிங் 5:10க்கு வந்துட்டு ஃப்ளைட்டு. நான் 2:30 மணிக்கெலாம் ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டேன். 3 மணிக்கெலாம் போர்டிங் முடித்து உள்ளே போய் வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துட்டேன். நான் 2.5 மணி நேரத்துக்கு நான் ஃப்ரீயாக தான் உட்காந்துருந்தேன். ஹாஃப் அன் ஹவரில் 4:30க்கெலாம் வந்துட்டு ஃப்ளைட்டுக்கு ஏற்றிட்டாங்க. இப்போ எனக்கு வந்துட்டு கேட் நம்பர் 4 தான் வந்துட்டு அலௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது T4ன்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றி போயிட்டு திரும்ப உள்ளே போனோம். நாங்கள் எல்லார்ட்டையும் பேசி இருந்துட்டு வரதுக்குள்ளே மனசு சங்கடமாக போச்சு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நான் திரும்பி நம்ம இன்ஷா அல்லாஹ் மீட் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டு இப்போ புதுசாக இதை அமைச்சிருக்காங்க. அந்த ஏர்போர்ட்டு நீங்கள் பார்க்கலாம். அந்த ஏர்போர்ட்டில் வந்துட்டு அழகழகான விதமான உள்ளுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிங் கொடுத்துருக்குறாங்க.
பேசஞ்சர் வந்துட்டு எந்த ஒரு இதுலேயும் வந்துட்டு அவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு படுத்து தூங்குறவங்களுக்கு தனியாக சீட்டும், உட்காந்துருக்கவங்களுக்கு தனியாக சீட்டும், அதே மாதிரி சார்ஜர் கேபிள், சார்ஜர் வந்துட்டு ரெண்டு வகையான இது கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபாரின்லேருந்து வரவங்க சார்ஜர் வாங்கிட்டு வந்தாங்கன்னா திரும்ப போகும்போது அந்த அடாப்டரோட தான் கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் மறந்துடுவாங்க அடாப்டர்லாம். அது தேவையே இல்லை. இங்கே அடாப்டரும் போட்டுக்கலாம், நார்மல் ரவுண்ட் பின் போட்டு சார்ஜ் ஏற்றிக்கலாம். எல்லா வசதியும் உள்ளே இருக்குது. இன்ஷா உள்ளே போய் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்துட்டு நம்ம போர்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா உள்ளே போன லொக்கேஷன் வந்துட்டு இதில் வந்துட்டு இப்போது டியூட்டி ஃப்ரீ எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நிறையா இருக்குது. பட் ஆனால் ஒரே ஒரு ஷாப் மட்டும் தான் இங்கே வச்சுருக்காங்க டியூட்டி ஃப்ரீன்னு சொல்லிட்டு. மற்ற எல்லாமே கம்மிங் சூன் தான் போட்டிருக்காங்க. இன்ஷால்லா பாருங்கள். வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you நண்பர்களே. என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம பஸ்ஸில் போகும்போது கேட்குற பாடலையும் இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து கேட்குற பாடலும் ரெண்டும் ஒன்று தாங்க. எவ்வளோ ஒரு ராகமாக நம்ம அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே போகலாம் தெரியுமா? அந்த 2.5 மணி நேரம் நமக்கு போகிற டைமும் தெரியாது. தூங்கிறாலும் தூங்கிக்கிட்டே பாட்டை கேட்டுக்கிட்டே சில பேர் தூங்கிடுறாங்க. நான் ஒரு அண்ணன்ட்ட கேட்டிருந்தேன். அந்த அண்ணன் சொன்னாங்க, தம்பி ஏர்போர்ட்டுக்கு போகிறது வந்துட்டு நம்ம பஸ்ஸில் வர மாதிரி தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் சொன்னாங்க. ஏன்னா நீங்களாம் போகிறீங்களா ஃபீல் பண்ணலன்னு கேட்டதுக்கு அந்த அண்ணன் சொன்னாங்க, ஃபீலிங்காக தான் தம்பி இருக்குது. பட் ஆனால் நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் நம்ம ஃப்ளைட்லேயும் இருக்குது. ஃப்ளைட்டுக்குள்ளே யாரும் பாட்டு போட மாட்டாங்க, நம்மளாம் பாட்டு கேட்டுப்போம். ஆனால் ஏர்போர்ட்டில் இருக்கும்போது நான் அந்த ஒரு ராகத்தான ஒரு சாங்கை கேட்டுட்டு தூங்குறதுக்கு அப்படி தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்குள்ளே ஒரு டீ கடை ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த டீ கடையில் என்னென்ன என்னென்ன ரேட்டுன்னு நான் சொல்கிறேன். டீ வந்துட்டு 100 ரூபா, சிக்கன் சாண்ட்விட்ச் 300 ரூபா, பன்னீர் சாண்ட்விட்ச் 180 ரூபா, வெஜிடபிள் சாண்ட்விட்ச் 195 ரூபாலேருந்து 210 ரூபா வரை இருக்குதுங்க. அந்த கன்ஃபர்மேஷன் ரேட் எனக்கு தெரியலை. பட் ஆனால் அந்த ரேட்டு தான் நான் வந்துட்டு இந்த கேட்டப்போ சொன்னாங்க.
அதே மாதிரி கொக்கோ கோலாலாம் எடுத்திங்கன்னா, கொக்கோ கோலா பெப்சிலாம் எடுத்திங்கன்னா 110 120 ரூபா. இப்போ நான் வாங்கியிருக்கிறது சிக்கன் சாண்ட்விச் தான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இது 300 ரூபாங்க நம்ம ஊர் காசுக்கு. ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறவங்க திராம்ஸ் எதுவும் செலவழிக்க வேணாம். நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1000 ரூபாயாவது உள்ளே கொண்டு போயிடுங்க. அப்போ தான் ஃப்ளைட்லேயும் சரி ஏர்போர்ட்டுக்குள்ளேயும் சரி நம்ம ஊர் காசை வச்சு நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அதை செலவழிச்சிக்கலாம். நம்ம ஃபாரின் போகிற இடத்துல அங்கே நமக்கு கண்டிப்பாக கம்பல்சரி திராம்ஸ் தேவைப்படும். அதனால் அங்கே திராம்ஸ் மட்டும் செலவழிங்க, அதிகமாக செலவழிக்காதீங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ண பாருங்கள். அப்புறம் அவ்வளோதான். நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டு ரெடியாக இருக்கோம். சார்ஜ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இதில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோ பார்த்து ரசிங்க. எங்களுக்குள்ள ஃப்ளைட்டு வந்து இறங்கிருச்சு. அதுக்கு டீசல் நிரப்புறதும் லக்கேஜ் எடுத்து வைக்கிறதுமா இருந்தாங்க பணியாளர்கள் எல்லோரும் வந்துட்டு. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு ஃப்ளைட்டுக்கு போவோம். இன்ஷால்லா அந்த வீடியோ எல்லாத்தையும் முழுசாக பாருங்கள். இன்ஷால்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ஃப்ளைட்டெல்லாம் ரெடியாக இருக்குது. கரெக்டாக 4:30க்கு வந்துட்டு எங்கள் எல்லாருமே உள்ளே கூப்பிட்டு போர்டிங் பாஸ் கொடுத்து கேட்டு ஃப்ளைட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இன்ஷால்லா நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இன்ஷால்லா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே.
இது தாங்க நம்ம போகிற ஃப்ளைட்டு. இந்த ஃப்ளைட்டுக்கு இப்போ வந்துட்டு என்னென்னா டீசல் நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. டீசல் ஏற்றிட்டு நம்ம லக்கேஜ் எல்லாமே அதில் ஆல்ரெடி லோட் பண்ணிட்டாங்க. இப்போ டீசல் மட்டும் நிரப்புறது தான். இன்னொரு 1 ஹவரில் வந்துட்டு நம்ம ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கும். நம்ம போர்டிங் முடிச்சுட்டு இப்போது ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறப்போ அந்த வீடியோ உங்களுக்கு காமிச்சு எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாருமே வந்துட்டு எல்லாம் ரெடியாகி தயாராகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் நான் வந்துட்டு மியூட் பண்ணி தான் இங்கே வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துட்ருக்கேன். இன்ஷால்லா இதில் வந்துட்டு எங்களை கூப்பிட்றாங்க. எல்லோரும் நாங்கள் கிளம்பி போகிறோம். ஃப்ளைட்டில் போயிட்டு இன்ஷால்லா உள்ளே போயிட்டு ஃப்ளைட்டில் எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இதாங்க போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு. நம்ம கையில் பாஸ்போர்ட்டும் போர்டிங் பாஸும் இருக்குது. இப்போ நம்ம ஃப்ளைட்டுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். ஃப்ளைட் தயார் நிலையில் இருக்குது. இப்போ 180 பேசஞ்சர் மொத்தம் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் 180 பேசஞ்சர் வந்திருக்கிறோம். இந்த 180 பேசஞ்சர் ஏறினோடனே கரெக்ட் டயத்தில் கரெக்ட் டைமில் கரெக்டாக டெபாச் ஆகிடும் ஃப்ளைட்டு. கரெக்டாக எடுத்துருவாங்க. அதே மாதிரி
4.5 மணி நேரம் ட்ராவல் இருக்குங்க. அந்த 4.5 மணி நேரத்தில் கரெக்டாக.
ஆனால் நான் இப்போ பயணம் பண்ண இந்த 3-4 இயர்ஸில் 3 இயர்ஸில் 4 டைம்ஸ் நான் வந்துட்டு ஊருக்கு இந்தியா போயிட்டு வந்திருக்கிறேன். அந்த இதுலேயும் வந்துட்டு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்துட்டு லேண்ட் பண்ணிடுறாங்க ஃப்ளைட்லாம். அந்த ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு லேட் பண்ணதே கிடையாது. கரெக்ட் இதில் வந்துட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியோ ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியோ போய் லேண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ எல்லாம் வந்துட்டு போர்டிங் பாஸ் வச்சு நிற்கிற ஃப்ளைட் உள்ளே போக போகிறோம். இதுதான் போர்டிங் பாஸ் பார்த்துக்குங்க. கூடவே தண்ணி தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுருக்குறோம் நம்ம கையிலேயே. இப்போ ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறோம். இன்ஷால்லா வந்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு இன்ஷா சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உள்ள ஏர்போர்ட்லாம் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க வந்துட்டு பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி தான் ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறது. இன்ஷால்லா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாய்.
विमान में ईंधन भरने की प्रक्रिया जारी है, इसलिए सभी यात्रियों से निवेदन है कि अपने स्थान पर बैठे।
அப்புறம் நண்பர்களே, நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஃப்ளைட்ஸ் வந்துட்டு இப்போ 180 இருக்கைகள் இருந்து இருக்கிறது. இதில் நம்ம வந்துட்டு இப்போ 19A நமக்கு வந்துட்டு விண்டோ சீட் தான் கேட்டிருக்கேன். ஃப்ளைட்டில் வர்றவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நான் தான் சொல்கிறேன். ஃப்ளைட் டிக்கெட் ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா, நீங்கள் அமேசானில் வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட் கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் புக் பண்ணும்போது சீட்லாம் வந்துட்டு செலெக்ஷனில் வந்துட்டு 400 ரூபா, அப்புறம் 400, 500, 1000 செலெக்ஷன். ஃப்ரண்ட் சைட்லேருந்து நீங்கள் பேக் சைட்லாம் போனீங்கன்னா 200 ருபீஸ் இந்த மாதிரி தான் வரும். ஃப்ரண்ட் சைடுனா 1000, 1200, 300, 1500 அந்த மாதிரி ரேட்டில் கூட கொடுப்பாங்க. நீங்கள் வந்துட்டு ஏர்போர்ட்டில் வந்துட்டு எனக்கு விண்டோ சீட் தாங்கன்னா கண்டிப்பாக விண்டோ சீட் தராமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த இதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி செய்வீங்க. ஃப்ளைட் புக் பண்ணுறவங்க அமேசான்லேயே டிக்கெட் புக் பண்ணுங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். யாரும் ஃப்ளைட்டில் வந்துட்டு கம்ஃபர்டபுள் எதிர்பார்க்காதீங்க. ஏசியெல்லாம் நல்லா நார்மலாக இருக்கும். நம்ம தண்ணி வாட்டர் கொடுப்பாங்க. நீங்கள் வெளியிலேயே ஃபுட்டு எது இருந்தாலும் வாங்கிட்டு வர பாருங்கள். இங்கே வந்தீங்கன்னா ரேட்டு கூட தான் இருக்கும். கண்டிப்பாக ஃப்ளைட்டில் டிக்கெட்டு போட்டிங்கன்னா ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் கண்டிப்பாக ஃபுட்டு கொடுக்க மாட்டாங்க. அது நம்ம தான் எக்ஸ்டெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே கொடுப்பாங்க. டீ வந்துட்டு எல்லாம் கேட்டு வருவாங்க. டீ 180, 110, 200 ரூபான்னு அங்கேயே அவங்க வந்துட்டு இது பண்ணுவாங்க. ஊர் காசுன்னா தாங்கங்குவாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் வரும்போதே எல்லாமே ரெடி பண்ணி தயாராக டீயாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் சரி, நீங்களே பேக் பண்ணி கொண்டு வந்துடுங்க. உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா கம்பல்சரி சொல்கிறேன், ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு போர்டிங் பாஸ் போடும் போகும்போதே நீங்கள் சொல்லிவிடுங்க, எனக்கு விண்டோ சீட் தாங்க சார்னு சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக விண்டோ சீட் போட்டு தருவாங்க, தராமல் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி போர்டிங் போடும் போகும்போது 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வாங்க வாங்க. 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடிலாம் போவேணாம். கரெக்டாக 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கேப்பில் கரெக்டாக போங்க. 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி போயிடாதீங்க. கரெக்டாக 3 ஹவர்ஸ் இருக்கிறப்ப நீங்கள் உள்ளே போனால் போதும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு போர்டிங் போட்டு நீங்கள் லாஸ்ட்டில் நீங்கள் எங்கே நீங்கள் இறங்கணுமோ, இப்போ நான் துபாய் வந்து இறங்கணும்னா எனக்கு லக்கேஜ் உடனே கிடைக்கும். உடனே லக்கேஜ் உடனே கைக்கு வந்துடும். நீங்கள் முன்னாடி போட்டிங்கன்னா லாஸ்ட்டாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் சீட்டு வந்துட்டு எப்படின்னா ஃப்ளைட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு, ஏதாவது ஃப்ளைட் ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆக போகிற மாதிரியோ இதுவோ ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி ஃப்ளைட்டில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க, கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. வாங்க, இனிமேல் வர வர வீடியோக்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். இன்ஷால்லா மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
आपके लाइफ जैकेट को आपकी कुर्सी के नीचे रख लें। यदि आपातकालीन स्थिति में विमान को पानी पर उतरना पड़े तो इस लाइफ जैकेट को इस तरह पहन लें और पट्टी अपनी कमर पर कसकर बांध लें।
Life jacket को सेफ द्वार के निकट ही फुलाएं। इसे फुलाने के लिए इस लाल टॉगल को मजबूती से खींचें। आपसे निवेदन है कि निकास द्वार तक पहुंचने से पहले अपने लाइफ जैकेट को ना फुलाएं, क्योंकि लिए केवल एक टॉगल खींचें। आपकी लाइफ जैकेट को अधिक फुलाने के लिए इसमें एक नली दी गई है, जिसमें इस तरह से हवा भरकर फुला लें। कृपया ध्यान दें, यदि आप अगर निकास द्वार से बाहर निकलने हैं, फिर लाइफ जैकेट को विमान से निकलने के ठीक पहले फुलाएं। यदि आप ओवरिंग के मीडियम से निकल जाते हैं तो हवाई जहाज के बाहर निकलने के बाद लाइफ जैकेट को फुलाएं।
இப்போ வந்துட்டு துபாயை வந்துட்டு லேண்ட் ஆக போகுது, அரைவல் ஆக போகுது ஃப்ளைட்டு வந்துட்டு. நான் வர்றது வந்து டெர்மினல் 2வில் தான் வரேன். நான் அங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி மெட்ரோவில் போய் தான் போகுவேன். இன்ஷால்லா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க கரெக்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்காக நிறைய நிறைய நான் உழைக்கிறேன். இன்ஷால்லா எனக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை வந்து க்ரோத் ஆகிறதுக்கு நான் ஒரு வழியை காட்டுங்க. இன்ஷால்லா துவா செய்யுங்க. அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் ரஹ்மத் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ரெண்டாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஃப்ளைட் லேண்ட் ஆகிடுச்சி. இன்ஷால்லா இப்போ நான் ஏர்போர்ட்லேருந்து இங்கே செக்கிங் முடிச்சுட்டு இன்ஷால்லா நான் ரூம் போக போகிறேன். எனக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சி. இன்ஷால்லா லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ரூம் போயிட்டு இந்த உங்களுக்காக இந்த வீடியோலாம் அப்டேட் பண்ணுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் அந்த ஃப்ளைட்டு. நாங்கள் வந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ஸு. இப்படி இறங்குனதும் நம்மளுக்கு லக்கேஜ் அவங்க தனியாக எடுத்துடுவாங்க. அதே மாதிரி நமக்குன்னு இந்த மாதிரி வண்டி வந்து நின்றும். பக்கத்துலேயே வண்டி வந்துடும். வண்டி வந்துட்டு நம்ம எல்லோரையும் அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. உள்ளே போய்ட்டு அங்கே ஏர்போர்ட்டில் விட்டுட்டு அங்கே செக்கிங் முடிச்சுட்டு நம்ம வெளியில் போயிடலாம். வெளியில் போன உடனே நமக்கு டாக்ஸி கிடைக்கும். யாரும் வந்துட்டு ரிலேஷன் இருந்தாங்கன்னா வர சொல்லிடுங்க கண்டிப்பாக. இல்லை புதுசாக வரவங்க நம்ம டாக்ஸி பிடிச்சி தான் போகணும் அந்த மாதிரி எதுவும் யோசிக்காதீங்க. ரிலேட்டிவாக இருந்தாங்கன்னா அவங்கள வர சொல்லிடுங்க. தேர்ட் டைம் ஒரு second time, third time, four times இந்த மாதிரி நீங்கள் போகும்போது உங்களுக்கு பழகிடும். அப்போ தான் வந்துட்டு நம்ம டாக்ஸி பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் துபாயை பொறுத்தளவு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரிலேட்டிவ் இல்லாமல் வராதிங்க, ரொம்ப சிரமம் போயிடும். ஓகே நண்பர்களே, இன்ஷால்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதோட நிறையா வாட்டி நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கேன். இன்ஷால்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இருக்கு பாரு. பார்க்குறியா என்ன? பார்க்குறியா? என்ன?